ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் மணிகண்டன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
சிறப்பு சிறப்புங்கய்யா. ஐயா, நம்ம நட்சத்திர சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம்.
கண்டிப்பாங்க.
கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம். அது ஒரு ஸ்பெஷலான நட்சத்திரம்னு சொல்லலாம் ரோகிணின்னு சொல்லும்போது.
கண்டிப்பா
அது ரிஷப வீட்டில் இருக்கு, சுக்கிரன் வீட்டில் சந்திரன், அந்த மாதிரி சொல்லலாம்.
கண்டிப்பா.
ஸோ அப்படிப்பட்ட ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணாதிசயங்கள் எப்படிங்க இருக்கும்?
அதாவது ரோகிணி நட்சத்திரம் நட்சத்திரங்களுடைய வரிசையில் 4வது நட்சத்திரம்.
ம்
இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, கிருஷ்ண பகவான் பிறந்த ஒரு புண்ணியமான நட்சத்திரம் இந்த ரோகிணி நட்சத்திரம்.
நட்சத்திரம்
இந்த ரோகிணி நட்சத்திரம் வந்து ரிஷப ராசியில் சந்திர பகவான் இங்க உச்சமாகறாங்க. சந்திர பகவான்னாலே மனோகாரகன், அழகுக்கு காரகன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கலைகளின் நாயகன், வாகனாதிபதி, சொத்து சுகத்துக்கு காரகன். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தாய் மேல் பாசம் உள்ள ஒரு நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம்.
ம்
இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய புண்ணியம் என்ன அப்படின்னா, பகவான் கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம். இதுதான் பெரிய புண்ணியம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே தாய் மாமனுக்கு இந்த நட்சத்திரம் ஆகாது. இப்போ ரோகிணியில ஒருத்தர் பிறந்திருக்கிறார் அப்படின்னா அவங்களுடைய தாய் மாமனுக்கு கண்டிப்பா ஆகவே ஆகாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாய் மாமன் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருப்பாரு, இல்லைன்னா வாழ்ந்து கெட்டிருப்பாரு, இல்லைன்னா அவங்களால எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியாது. இது வந்து தாய் மாமனுக்கு ஒரு தோஷம் உள்ள நட்சத்திரம். தாய் மாமன் வாழ்ந்து கெட்டவராகவும் இருப்பார். அப்போ வந்து இவங்கனால அந்த தாய் மாமனுக்கு நல்லா இல்லை, அவங்களுடைய ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க நல்ல நிலைமைக்கு வந்துடலாம்.
ம்
அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ரோகிணி அப்படிங்கிறது ஒரு அருமையான நட்சத்திரம் தான். இது வந்து அசுவினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி 4வது நட்சத்திரம். இந்த அதுவும் வந்து பாத்தீங்கன்னா உடைபடாத நட்சத்திரம். ரிஷபத்திலேயே 1, 2, 3, 4 பாதங்களையும் உடைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் வந்து ஒரு நாவல் மரம். அந்த நாவல் மரத்துக்கு ஈக்குவல் பண்ணலாம். அப்ப அந்த நாவல் மரம் வந்து ஆடி மாசத்துல காத்து அதிகமா இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த சமயத்துல அந்த நாவல் மரத்துல இருந்து இந்த பழங்கள் கீழே விழுந்து அடிபடும். அது மாதிரி இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அடுத்தவங்கனால பாதிக்கப்படுவாங்க, அடுத்தவங்கனால காயப்படுவாங்க அப்படிங்கிறது நாவல் மரத்தை உதாரணமாக சொல்லியிருக்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் அப்படிங்கிறது சின்ன வயதில் கிருஷ்ணன்னா சின்ன வயதுல மாறுவேட போட்டிகள் போட்டு, அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா போட்டிகள் கலந்து அவங்க எவ்வளவு நல்ல ட்ரெஸ் பண்ணி தன்னை அழகாக வைத்துக் கொள்வது, தன்னை மிடுக்காக வைத்துக் கொள்வது, நம்மளை பார்த்து பளிச்சுன்னு தெரியணும்னு நினைக்கிறது எல்லாமே இந்த ரோகிணி நட்சத்திரம் தான். பளிச்சுன்னு தெரியணும்னு நினைப்பாங்க. அது போக நல்லா கார் வச்சுக்கணும், நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த வாகன வசதிகளோட வாழ்க்கையில வாழணும், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், நாம நிலம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் உள்ள நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். இவர்களுக்கு வந்து குழந்தைகள் மேல் அளவுக்கு அதிகமான ஆசை ரோகிணி நட்சத்திரத்துக்கு. ரோகிணி நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பு இருக்குது. அப்போ வந்து எல்லாத்துக்குமே இந்த குழந்தைங்க மேல ஆசை இருக்கும். ஆனா இவங்களுக்கு வந்து அவங்கள விட கொஞ்சம் அதிகமான ஆசை இருக்கும் குழந்தைகள் மேல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மனைவி மீதும் அதீதமான ஒரு ஆசை, அன்பு எல்லாமே இருக்கும். இவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு முறையிலாவது, இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு முறையிலாவது காதல் வராமல் இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் தான் ரோகிணி நட்சத்திரம். அப்ப அந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு காதல் அப்படிங்கிறது வருவது இயற்கை. இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பரம்பரையில் இருதாரங்கள், இருதார தோஷம் உள்ளவங்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. ரோகிணியில பிறந்து அவங்களுடைய பரம்பரையில இருதாரங்கள் 100க்கு ஒரு 60% கண்டிப்பாக அந்த இருதாரங்கிறது அவங்களுடைய முன்னோர்கள் காலத்துல கண்டிப்பா இருந்திருக்கும். இப்பவும் ஒரு சில இடங்கள்ல அது இருக்குது. ரோகிணிக்கு வந்து பயணம் செய்வது, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஊர் சுற்றி திரிவது, பயணம் செய்வது, இந்த பயணத்தில் ஆசை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். உறவுகளோடு கலந்திருப்பது, இப்போ மாமன், மச்சான், அக்கா, தம்பி அப்படின்னு எப்பவுமே அந்த உறவுகளோடு கலந்திருப்பது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது ரோகிணி நட்சத்திரக்காரங்க அவங்க யாருக்காவது தாய் மாமனா இருக்கிறாங்க வைங்க, இப்ப தங்கச்சி பொண்ணோ இல்ல தங்கச்சி பையனோ இப்படி தாய் மாமனா இருந்தாங்கன்னா அந்த அவங்களுக்கு இவங்களால இல்ல இவங்களுக்கும் அவங்களால அந்த மன உறவுகள் கண்டிப்பாக பாதிக்கப்படும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு தாய் மாமன் இருக்கிறாங்கிறது இல்ல, இவங்க வந்து ஒருத்தருக்கு தாய் மாமனாக இருக்கிறாங்க, அது போக இவருக்கு தாய் மாமன் இருப்பாங்க இல்லையா? அப்ப இவருக்கு தாய் மாமன் இருந்தாங்கன்னா அந்த தாய் மாமனுக்கும் இவங்களுக்கும் நல்ல சுமூகமான உறவு இருக்காது. அப்ப அந்த தாய் மாமன் பாதிக்கப்படுவாரு. அந்த தாய் மாமனுக்கும் இவங்களுக்கும் ஒரு நல்ல பேச்சுவார்த்தை இருக்காது. அந்த தாய் மாமனால இவங்க பாதிக்கப்படலாம், இவங்களால அந்த தாய் மாமன் பாதிக்கப்படலாம். இவங்க உறவு முறையிலே சிறப்பா இருக்காது. அப்ப வந்து இங்க வந்து இந்த தாய் மாமன் அப்படிங்கிறது ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அவங்களுக்கு, அதாவது அவங்க ஒருத்தருக்கு தாய் மாமனா வர்றாங்கன்னா சில பிரச்சனைகளையும் எதிர்கொள்வாங்க. அது வந்து இந்த சூழ்நிலையில இந்த காணொலியில நான் வந்து தெரியப்படுத்த விரும்புறேன்.
ம்.
நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு தாய்மாமன் இருப்பாங்க இல்லையா, அவங்கனால இவங்களுக்கு சுமூகமான உறவு இல்லை. அதே சமயத்துல ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்களுக்கு தாய்மாமன் இருப்பாங்க இல்லையா, அந்த தாய்மாமன் உறவும் நல்லா இருக்காது.
ஐயா, இப்போ ரோகிணியில பிறந்தவங்களோட குணாதிசயம் எப்படிங்க இருக்கும்?
இப்போ ரோகிணியில பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படின்னா, அவங்க எப்பவுமே கொஞ்சம் பிடிவாதம்,
ம்.
அதே சமயத்துல கொஞ்சம் கௌரவம், எதையுமே சாதிக்கணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை, இது எப்பவுமே அவங்க கூட பிறந்ததாவே இருக்கும். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே எதையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அது மாதிரியான நட்சத்திரம் தான் அந்த ரோகிணியுடைய குணம். அப்ப அந்த ரோகிணி அப்படி விட்டு கொடுக்கலினா கூட அந்த ரோகிணியால வேற மத்தவங்க பாதிக்கப்பட்டுருவாங்களா அப்படின்னா பாதிக்கப்பட மாட்டாங்க. இப்ப வீடு கட்டுறாங்க வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டுல வந்து முன்னாடி காலி இடம் இருக்கணும், பார்க் இருக்கணும், அந்த வீடு வந்து பெருசா இருக்கணும், ரொம்ப கிராண்டா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இவங்க வீட்டுக்கு முன்னாடியே ஒரு ரோடு போகணும், இது மாதிரி ஒரு கலை அம்சத்தோட அந்த கலை நயத்தோட இவங்க வீடு கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. அது இயற்கையாகவே ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு அமைஞ்சிருது. அது போக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தொழில்னா இந்த ஹோட்டல் சம்பந்தப்பட்டது, இல்லைன்னா டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்டது, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி தொழில ஆசைகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல இவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நம்ம யாருக்கும் அடிமை தொழிலுக்கு போகக்கூடாது, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி அதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய ஒரு லட்சியமா இருக்கும். நான் ஜெயிக்கணும், ஜெயிக்காம வரமாட்டேன், ரொம்ப போராட்டம், மனப்போராட்டத்தோடு வாழ்றவங்களே இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க தான். அது போக பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு பிரச்சனையே என்ன அப்படின்னா, எப்பவுமே இவங்களுடைய ரகசியங்களை இவங்க எப்பவுமே வெளியில சொல்லவே மாட்டாங்க. தனக்குள்ளேயே போட்டு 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 அது பாதுகாப்பு பண்ணிட்டே இருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நல்லதா கெட்டதான்னா ஒரு சில நேரங்களில் நல்லதா தெரியும், ஒரு சில நேரங்களில் அதுவே மிகப்பெரிய பாரமாக இருக்கும். இது போக பாத்தீங்கன்னா ஆணாக இருந்தால் மனைவி மீது அதிகமான பாசம், பெண்ணாக இருந்தால் கணவன் மீது அதிகமான பாசமும் பற்றும் இருக்கும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாருங்க, மாமியார் மாமனார் இவங்களோட கருத்து வேறுபாடு வந்துட்டே இருக்கும். அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்க வந்து ஒரு தனி குடித்தனம் போயிறத யாருக்குமே பிரச்சனை இருக்காது. அப்ப அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களாகப்பட்டது தனி குடித்தனம் போய் குடும்பம் நடத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து பாத்தீங்கன்னா ரோகிணிக்கு உண்டான ஒரு சுயநலமான குணம்னு வச்சுக்கலாம். ஏன்னா வந்து அவங்க எப்பவுமே ஒன்னா இருப்பதற்கு அந்த சூழ்நிலைகள் இடம் கொடுக்கறது இல்லை. ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா அதிகமான கோபம். அந்த 27 நட்சத்திரத்துல அதிகமாக கோபம் வந்து இந்த பூமியே தாங்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வரக்கூடிய கோபம் இந்த பூமியே தாங்காது. அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் இருக்குதுன்னா அது ரோகிணி நட்சத்திரம் தான். இவங்களுடைய பூர்வீகம் இருக்குது இல்லைங்களா, அப்பா வாழ்ந்தவங்க, தாத்தா வாழ்ந்தவங்க, பாட்டன் வாழ்ந்தவங்க, இது மாதிரி 3 தலைமுறை 4 தலைமுறை. அப்ப அந்த பூர்வீக சொத்துக்கள் ஆகப்பட்டது எல்லாமே அழிஞ்சு போயிடும். அந்த பூர்வீக சொத்துக்கள்னால ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதாவது பலன் இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களும் 100க்கு 70% பேர் அந்த பூர்வீகத்துல இருந்து ஆட்சி பண்ண மாட்டாங்க. அப்ப எல்லாமே அவங்க வாழ்ந்து கெட்டுதான் இருப்பாங்க ஒழியோ, வாழ்ந்து இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு 80% பேர் இருக்க மாட்டாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த ரோகிணி நட்சத்திரம் என்கிறது பூர்வீக சொத்துக்கள் அவங்களுக்கு ஆகாது. ஏன் அப்படின்னா துவாரகை மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம். ஏன் அப்படின்னா அந்த துவாரகை அப்படிங்கிறது மிகப்பெரிய சாம்ராஜ்யம். அது இப்போ எங்க இருக்குதுன்னா கடலுக்கு அடியில் இருக்குது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நல்லா வாழ்ந்த சாம்ராஜ்யம். இவங்க முன்னோர்கள் பூர்வீகங்கள் வாழ்ந்ததை, இவங்க முன்னோர்கள் பூர்வீகங்கள் வாழ்ந்ததை பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரருடைய பூர்வீகக்காரர் வாழ்ந்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். ஆனா இவர்கள் பூர்வீகத்தை வைத்திருந்தார்கள் அப்படின்னா அது உதவி இல்லாமல் போவதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் எவ்வளவு பிரம்மாண்டமாக வாழ்ந்திருந்தாலும் அதனுடைய சொத்தோ காசோ பணமோ பூமியோ இது எதுவுமே வந்து ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு உதவி இல்லாம தான் போயிட்டு இருக்குது. அதற்கு வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அந்த பூர்வீகத்தை மாத்திட்டு வெளியில வர்றதுதான் நல்லது. இப்ப இவங்க வீட்டுல இப்ப 80 வருஷம் 90 வருஷம் இப்படி வாழ்றவங்க இருக்கிறாங்க. ஏன் 100 வருஷத்தை டச் பண்ணவங்க கூட இருக்கிறாங்க. அப்ப அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு நீண்ட ஆயுள் அப்படிங்கிறது அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் சரி, இல்லை அவங்களுடைய தாத்தா பாட்டிக்கும் சரி, இது மாதிரி வாழ்ந்தவங்க கண்டிப்பா இருக்கிறாங்க. இது ஒரு நல்ல பலம், ஒரு நல்ல எனர்ஜியும் கூட.
அப்போ வந்து நல்ல உணவு, ரோகிணி நட்சத்திரக்காரங்க நல்ல உணவு, நல்ல டேஸ்ட்டு, நல்ல அறுசுவை உணவு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு பிராணிகள். அப்போ ஆடு, மாடு, கோழி இது மேல நல்ல ஒரு பற்று உடையவர்களாகவே இருப்பாங்க. நல்லா சாப்பிடுவாங்க, நல்ல அறுசுவை உணவு சாப்பிடுவாங்க. அந்த உணவு மேல நல்ல பிரியம் இருக்கும். அது போக அந்த ஆடு, மாடு, கோழி இவங்க இதை வளர்த்துவதிலையுமே ஒரு நல்ல பற்றுடையவங்களாக இருப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் வாங்கி நல்லா வாழணும், சூப்பராக இருக்கணும், கலைநயத்தோடு நான் வாழணும் அப்படின்னு நினைச்சா அது ரோகிணி நட்சத்திரம் தான். அந்த கலைநயத்தோடு வாழணுங்கிற ஆசை அவங்க மனசு நிறைய இருக்கும். அவங்களுக்கு வசதி இருக்குதோ இல்லையோ அந்த கலை நயங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அம்மா தான் உலகம். அப்பா வந்து அப்பானால ஒரு பிரயோஜனம் அப்படிங்கிறது கண்டிப்பா ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்காது. அப்ப அந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு ஏக்கமாவே இருக்கும். நம்மளுக்கு அப்பா இப்படி ஆயிட்டாங்களே, நம்ம அப்பானால நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லையே, நம்ம அப்பா சம்பாதிக்கலையே, சாதிக்கலையே, நல்லா படிக்க வைக்கலையே அப்படிங்கிற வேதனை இருந்துட்டே இருக்கும். அவங்களுக்கு அம்மா தான் உலகம், அம்மானாலதான் அந்த குடும்பமே இயங்கிட்டு இருக்கும். அப்ப ரோகிணியோட பிளஸ் என்ன அப்படின்னா, ரொம்ப கீழே இருந்த எல்லாத்தையும் விட கொஞ்சம் மேலே இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றது ரோகிணி தான். அது போக பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாத இருந்த எங்களுக்கு ஓரளவுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய ஆசி. அந்த கடவுளுடைய ஆசியால தான் நாங்க இந்த அளவுக்கு இருக்கிறோம். அப்ப இவங்க வழிபாடு பண்ண வேண்டிய கடவுள் என்ன அப்படின்னா பாண்டவர் தூது பெருமாள், காஞ்சிபுரம் 108 திவ்ய தேசத்தில் அதுவும் ஒன்று. அந்த தெய்வத்தை ரோகிணி நட்சத்திரத்தன்று போய் வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. இது போக இன்னொரு கோயிலும் இருக்குது, காளிங்கநார்த்தன பெருமாள், ஊத்துக்காடு கும்பகோணத்துக்கு அருகாமையில். அங்கு போய் வழிபாடு செய்யலாம். கிருஷ்ணர் கோயில், இந்த கோயில் போய் வழிபட்டாங்கன்னா இவங்களுடைய கர்ம வினைகள் கண்டிப்பாக தீரும். மனசுக்கு நிம்மதியும் அமைதியும் கண்டிப்பாக கிடைக்கும். இது போக இவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது குருவாயூர் சென்று இவர்களுடைய நட்சத்திரத்தன்று அந்த தெய்வத்தை வணங்கி வருவது ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் அந்த குருவாயூருடைய அந்த போட்டோ வாங்கி வீட்டில் வச்சு 2 விளக்கு போட்டு அதுக்கு நெய் தீபம் ஏற்றி கும்பிட்டு வந்தாங்கன்னா இவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே கண்டிப்பாக தீரும். அப்போ வந்து இது மாதிரி கும்பிட்டு வந்தாங்கன்னா ரோகிணி நட்சத்திரக்காரர்களாகப்பட்டது அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே கண்டிப்பாக தீரும்.
இப்ப அவர் வந்து தசாவதாரத்துல ஒரு வித்தியாசமான ஒரு அவதாரம் கிருஷ்ண பகவான். அப்ப அந்த கிருஷ்ணர் அவதாரமாகப்பட்டது அஷ்டமி திதியில் பிறந்திருக்கிறார். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்து அதுக்குத்தான் கோகுலாஷ்டமி என்று நம்ம ஒண்ணு கும்பிட்டு வர்றோம். அப்ப வந்து அஷ்டமி திதியை நம்மளுடைய முன்னோர்கள் விலக்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப அஷ்டமி திதி ஆகாது அப்படின்னு. ஆனால் அதை விழாவாக கும்பிடுகின்ற நாள் கோகுலாஷ்டமி. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ராமநவமி, துர்காஷ்டமி நம்ம ஃபேமிலியரா கும்பிடுறோம். அப்ப வந்து இந்த அஷ்டமி என்பது எதுக்குன்னா உக்கிரமான ஒருவரை அழிக்கக்கூடிய போர் கடவுள்களை வழிபடக்கூடிய ஒரு உகந்த நாள் தான் அஷ்டமி. அதனாலதான் தேய்பிறை அஷ்டமிக்கு பைரவருக்கு விளக்கு போட்டு கும்பிடுறோம். வளர்பிறை அஷ்டமிக்கு நரசிம்மர்கிட்ட போய் நாம அந்த உக்கிர தெய்வங்களை வழிபடுறோம். அதாவது வளர்பிறை அஷ்டமிக்கு நரசிம்மர்கிட்ட போவாங்க, இங்க எல்லாமே உக்கிர தெய்வங்கள் தான் வழிபடுவாங்க. அப்போ உக்கிர தெய்வங்களுக்கு வழிபாடு பண்ணணும்னா நீங்க ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு போய் உக்கிர தெய்வ வழிபாடும் அந்த கிருஷ்ணர் வழிபாடும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எதிரிகளை, சூனியங்களை, பில்லி சூனிய ஏவல்களை வெல்லக்கூடிய ஆற்றல்களை இந்த ரோகிணி நட்சத்திரம் கொடுத்து விடும். நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த உக்கர தெய்வ வழிபாடும் கிருஷ்ணர் வழிபாடும் பண்ணிட்டு வந்தா நம்ம எதிரிகள், பில்லி சூனியம், ஏவல் இது எல்லாத்தையுமே இந்த ரோகிணி நட்சத்திரம் அழிச்சிரும். அப்ப ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் வருடத்துக்கு ஒரு முறையாவது கிருஷ்ணர் வழிபாடு, அந்த குருவாயூரப்பன் வழிபாடு செய்து வந்தால் இவர்கள் இவங்க லைஃப்ல ரொம்ப நல்லபடியாக, ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப திருப்தியா இருப்பாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களாகப்பட்டது அவங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே கீழே போக மாட்டாங்க. அவங்களுக்கு முன்னாண்ட வாழ்றவங்களை பார்த்து இவங்க ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டு வாழ்ந்து காட்டுவாங்க, நல்லா இருப்பாங்க.
சிறப்புங்க, ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்தடுத்த நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாங்க. நன்றிங்க.
நன்றி, நன்றி.